நம்ம யங் super star simbu பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளான பிப்ரவரி மூணாம் தேதி வந்து தொடர்ந்து மூன்று படங்களோட அறிவிப்பை வெளியிட்டு தெறிக்க விட்டார். அதாவது நமக்கே தெரியும், நம்ம பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் STR ஃபார்ட்டி நைன் படத்தோட அறிவிப்பும் வந்துச்சு. அந்த படம் தான் முதல்ல ஷூட்டிங் போக போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம desingh periyasamy இயக்கத்தில் STR 50 படமும் ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தை ஷூட்டிங் வெகு விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருட காத்திருப்பு அந்த STR ஃபிஃப்டிங்கிற படம். அந்த படத்தை சிம்புவே ஒரு பக்கம் தயாரிக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஓமை கடவுளை படத்தை ஹிட்டு கொடுத்த அஸ்வத் மாரிமுத்து, இந்த படமும் பார்த்தீங்கன்னா STR 51 போட்டிருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எந்த டைரக்ஷன் எதுவும் பண்ணல. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவமாக சிம்புக்கும் சிம்பு ரசிகர்களுக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னதான் வந்து காட் ஆஃப் லவ் அப்படின்னு STR 51 கதை சொன்னாலும் கூட அது ஒரு கதாபாத்திரம் தானா. ஆனால் நம்ம பார்த்து ரசித்த அந்த கோவில் சிம்பு, தொட்டி ஜெயா சிம்பு, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரில் வந்து திரும்ப ஒரு ஃபயர் இருக்குது. நம்ம சிம்பு அவர்கள் இன்னொரு கேரக்டரையும் பண்ணாரா தெறிக்க விடுவார்னு சொல்ல அந்த கேரக்டரையும் சிவகார்த்திகேயனே பண்ணுறாரு. இப்போ அந்த கேரக்டரையும் சிம்புவே பண்ணுறாரு. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து டபுள் ஆக்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா புது காம்பினேஷன், புது லொக்கேஷன். நிச்சயமாக இந்த படம் நம்ம சிம்புவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும். எத்தனையோ இரட்டை வேடம் படங்களை நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படமும் அவருக்கு மிக முக்கியமான ஒரு பிளாக் பஸ்டராக அமையும், கம்பேக் படமாக அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.